பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 வரை. ஆண்டவரே, எத்தனை நாள் என்னை மறந்திருப்பீர்? இறுதி வரை மறந்து விடுவீரோ? இன்னும் எத்தனை நாள் உமது முகத்தை எனக்கு மறைப்பீர்? எத்தனை நாள் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன்? நாள் முழுவதும் என் இதயம் துயருறுகின்றது. எத்தனை நாள் என் எதிரி எனக்கு எதிராய் மேலோங்கி நிற்பான்? என் கடவுளாகிய ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி எனக்கு பதில் அளித்தருளும், என் விழிகளுக்கு ஒளியூட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே எங்களை எழுப்பி உமது உன்னதமான வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து எங்களுடைய உள்ளத்தில் பலத்தையும் வல்லமையும் தருவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அதிகாலையிலே உமது அன்பு பிரசன்னத்தை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களை நீர் ஆசீர்வதிக்க காத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நேற்றைய பொழுதில் உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபித்த பொழுது எங்களை பாதுகாத்து எங்களை பலப்படுத்தி எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம் மீது நம்பிக்கை வைத்த எங்களுடைய நம்பிக்கை குறைந்து போய்விடாதபடி, எங்களுடைய விசுவாசம் குறைந்து போய்விடாதபடி, உம் மீது நாங்கள் காட்டக்கூடிய அன்பிலும் குறைவு இல்லாதபடி எங்களை வழிநடத்துகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்கள் மீது உமது இரக்கத்தை பொழிந்து எங்களுடைய பாவ கறைகளை அப்புறப்படுத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வஞ்சகமற்ற உதட்டினோடு உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து, என் ஆண்டவரே எனக்கு மீட்பு, என் ஆண்டவரே எனது உரிமை சொத்து, என் ஆண்டவரே என்னுடைய கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களுடைய நன்றி பலிகளை ஏறெடுத்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தையும் வல்லமையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே விண்ணக பிரசன்னம் எங்களுடைய குடும்பத்திலும் வீட்டிலும் கடந்து வருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆனாலும் தகப்பனே, உமது வார்த்தைகளை கேட்டும் ஆண்டவரே, நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய உம்முடைய திரு உடலையும் திரு இரத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். உமது சாயலாக படைத்திருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். எங்களுடைய நாவினால் புறம் கூறியிருக்கின்றோம். அடுத்தவர்களை பழித்து பேசியிருக்கின்றோம். மற்றவர்களை நெறி தவறி நடக்க பண்ணி இருக்கின்றோம். நாங்களும் நெறி தவறி நடந்து இருக்கின்றோம். அதன் வழியாக துன்பத்தோடு இருக்கின்றோம். ஆண்டவரே, தகப்பனே, இந்த நேரத்திலே நாங்கள் செய்த தவறுகள் எல்லாவற்றையும் உணர்ந்து இதோ கல்வாரி பாதத்தை தேடி வந்து உமது கல்வாரி சிலுவை உற்று நோக்கி உமது மீட்புக்காகவும் மன்னிப்புக்காகவும் கண்ணீரோடு இருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சீயோனில் இருந்து இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதித்தது போல் இதோ கல்வாரியில் இருந்து எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை பலப்படுத்தி இனி இப்படிப்பட்ட பாவங்களை செய்யாமல் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தருவீராக. ஏனென்றால் உம்மை தவிர எங்களுக்கு யார் தகப்பனே உண்டு? உம்மை தவிர எங்களுக்கு அடைக்கலம் இந்த உலகத்தில் யார் தகப்பனே இருக்கிறார்கள்? இதுவரை எங்களை காத்து பாதுகாத்து நடத்திய இரக்கம் மிகுந்த தெய்வம் நீர் அல்லவா? இந்த பூ உலகில் வாழக்கூடிய நாட்களிலே மனிதர்கள் மனிதர்களுக்கு எதிராக துரோகம் செய்கிறார்கள். ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையிலே செய்த தவறுகளை நினைக்காமல் கூட இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கின்றேன், பாவிகளுக்காக ஜெபிக்கின்றேன், உளமாற ஜெபிக்கின்றேன். எங்களுக்கு எதிராக துரோகம் செய்தவர்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். எங்களை மன்னிக்காமல் இருக்கவர்களையும் நினைத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லாருடைய பாவங்களையும் மன்னிக்க உமது கல்வாரி ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் தெளிக்கப்படுவதாக. ஆண்டவரே, எங்களுடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய சாபங்கள் மாறட்டும். பாவத்தின் நிமித்தம் நாங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சாபமான பழக்க வழக்கங்கள் முழுவதும் அப்புறப்படுத்த வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, நாங்கள் உம்மை தேடியும் உம்மை நாடி வந்தும் உம்மீது நம்பிக்கை வைத்த பிறகும் மந்திரவாதிகளை தேடி அலைந்திருக்கின்றோம், குறி சொல்கிறவர்களை தேடி அலைந்திருக்கின்றோம், ஜாதகம் பார்த்து இருக்கின்றோம், நல்ல நாள் கெட்ட நாள் பார்த்து இருக்கின்றோம், உமக்கு அருவருப்பான செயல்களை செய்திருக்கின்றோம். இந்த தருணத்திற்காக ஆண்டவரே உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம். ஆண்டவரே, கல்வாரி சிலுவையின் வழியாக சாபத்தை நீர் எடுத்து மாற்றினீரே, சாபமான முள்முடியை தரித்துக் கொண்டீரே, சாபமான சிலுவையை ஏறெடுத்து உமது பிள்ளைகளாகிய நாங்கள் இப்படிப்பட்ட பாவங்களை செய்வோம் என்று நீர் நினைவில் கொண்டு ஆண்டவரே எங்களுடைய பாவங்களையும் சாபங்களையும் அப்புறப்படுத்தினீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இதோ உமது திரு முன்னிலையில் கடந்து வந்திருக்கக்கூடிய எங்களுக்கு நீரே நீதி தருவீராக.
உம்முடைய கண்கள் எங்களை சுழண்டு பார்க்கின்றன ஆண்டவரே. இந்த நேரத்திலும் தகப்பனே, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும். அதிகாலையிலே எழுந்து ஆயிரக்கணக்கான மக்கள் விண்ணப்பம் செலுத்தி இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உம்மை நோக்கி உருக்கமாக கண்ணீரோடு துன்பங்கள் நிறைந்த இதயத்தோடும் உடைந்த நெஞ்சத்தோடும் உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. திருப்பாடல்கள் 16வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, எப்பொழுதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன் என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் அசைவுறாதபடி எப்பொழுதும் உம்மை எங்களுடைய திரு சமூகத்தில் நிலை நிறுத்தி எங்களுடைய கண்கள் முன்பாக நிறுத்தி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மையே முன்னிலைப்படுத்தி உமக்கு முதல் உரிமை கொடுத்து முதல் மரியாதை கொடுத்து நன்றி செலுத்தி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் ஒரு நாளும் எங்களை மறக்கக்கூடிய தெய்வம் அல்ல. நீர் ஒரு நாளும் உமது முகத்தை எங்களுக்கு மறைக்கக்கூடிய அன்பு நேசராக இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எத்தனை நாட்கள் நாங்கள் வேதனையுற்று இருக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்திலே கண்ணீரோடு நாங்கள் படுக்கைக்குள் கடந்து செல்லுகின்றோம். எங்களுடைய படுக்கையை கண்ணீரால் நாங்கள் நனைக்கிறோம் ஆண்டவரே. நாள் முழுவதும் எங்களுடைய உள்ளம் துயருறுகின்றது. எங்களுடைய எதிரிகள் எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய நேரத்திலே என்ன செய்வது என்று தெரியாமல் அலைந்து திரிந்து இருக்கின்றோம். எங்கள் மீது உமது இரக்கத்தை பொழிந்து வல்லமையான தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. எங்களுடைய விழிகளுக்கு ஒளியூட்டுவீராக. எங்களை கண்ணோக்கி எங்களுக்கு ஆறுதல் மொழி தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எல்லா சூழ்நிலையிலும் மாசற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடியவர்களாக இந்த நாளிலே எங்களை நீர் முழுமையாய் மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் வேதனையோடு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, மருத்துவமனைக்கு செல்ல முடியாதபடி ஆண்டவரே நாட்டு மருத்துவங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ, வீட்டிலே இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களுடைய வேதனைகளையும் வலிகளையும் கண்ணீரையும் நோய்களையும் இதோ உமது சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லாருடைய நோய்களையும் வேதனையும் கண்ணீரும் சிலுவையில் சுமந்து தீர்த்த அன்பு நேசரே, இவர்கள் மீது மனம் இறங்கி இவர்களை குணமடைய செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அன்பான நேரத்திலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும் தகப்பனே. இந்த நேரத்திலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். எல்லோருக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி எங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.